உங்களிடமிருந்தே உங்களுக்காக வந்தவர்கள்.
வணக்கம். சீமான் அண்ணன் அவரோட சின்னத்தை அறிமுகப்படுத்தி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருந்தாரு. அதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துச்சு. அதை பற்றி சுருக்கமாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு இந்த வீடியோ. சீமான் அண்ணன் ரொம்ப நாளாக அவரோட விவசாய சின்னத்துக்கு போராடிக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அந்த சின்னத்தை வச்சு தான் மக்கள் மனசுல பதிய வச்சிருக்காரு. அது நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட இளைஞர்களோட மூளையில ஏற்றி வச்சிருக்காரு. அதனால அது கிடைச்சா நமக்கு அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் மக்கள்கிட்ட வாக்கு சேகரிக்க அப்படின்னு நினைச்சு அந்த சின்னத்துக்கு ரொம்ப போராடிக்கிட்டு இருந்தாரு. இருந்தாலும் அந்த சின்னம் வந்து இவங்களோட நாம் தமிழர் கட்சியோட தவறுனால அவங்க முன்கூட்டியே கேட்காதனாலதான் அவங்களுக்கு அந்த சின்னம் கிடைக்கல, வேற ஒருத்தருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. உண்மைதான், நியாயம்தான். அப்படி அவங்க ஒருவேளை முன்ன முன்கூட்டியே கேட்டிருந்தா அவங்களுக்கு சின்னம் கிடைச்சிருக்கலாம். அதுல கூட கவனம் செலுத்தாம கலெக்ஷன்லயே திரள் நிதி த திரட்டுறதுலயே கவனம் செலுத்தியிருக்காரு நம்ம அண்ணன் சீமான். இருந்தாலும் கூட ஒருவேளை அவர் பிஜேபியோட நேரடி கூட்டணியில, ஏற்கனவே மறைமுக கூட்டணியில இருக்காரு, அது வேற விஷயம். இருந்தாலும் நேரடி கூட்டணியில இணைஞ்சிருந்தா அந்த சின்னம் யாருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் சீமான் அண்ணன் கேட்ட உடனே அவர் எவ்வளோ லேட்டா கேட்டிருந்தாலும் கடைசி நாள் போய் கேட்டாலும் கண்டிப்பா அவருக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அவர் சொல்றது முழுக்க முழுக்க உண்மைதான். நாங்க கூட்டணி சேர்ந்திருந்தோம்னா கண்டிப்பா எங்களுக்கு சின்னம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றது நூறு சதவீதம் உண்மை. அப்போ பிஜேபியை எதிர்க்கிறாரு, பிஜேபி கூட்டணியில சேர மறுக்கிறாரு, உறுதியா இருக்காரு எங்க அண்ணன் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா அதுதான் கிடையாது. அண்ணனோட அஸ்திவாரமே அண்ணன் இப்ப வரைக்கும் சோறு தின்னுக்கிட்டு இருக்கிறதே, நான் யாரு கூடவும் கூட்டணி சேர மாட்டேன், தனிச்சு தான் நிற்பேன், நான் இந்த தமிழ் பிள்ளைகளை நம்பி தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒத்த வார்த்தையை சொல்லி தான் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ நெருக்கடிக்கு உள்ளானாலும் பரவாயில்ல, நாம நம்ம முதலாளிங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து கதறியாச்சும் கூட்டணியிலேருந்து விட்டுருங்க, நான் வெளியிலேருந்து ஆதரவு தரேன் அப்படிங்கிற மனநிலையில ஆஹ் அண்ணன் கூட்டணி சேராம வெளியே நின்ட்டார். அண்ணா அண்ணன் சொல்ற மாதிரி தான், ஒருவேளை இவர் பிஜேபியோட கூட்டணி வச்சாலோ அதிமுக கூட கூட்டணி வச்சாலோ இவர் கட்சியில ஏன் இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்குறி தம்பிங்க மனசுல எழுந்துரும். அது அண்ணனுக்கு ரொம்ப தெளிவாவே தெரியும். நம்ம சோத்துல பெரும் பாறாங்கல்லாம் விழுந்துரும் கூட்டணி வச்சோம்னா அப்படின்ட்டு அண்ணனுக்கு ரொம்ப தெளிவா தெரியும். வெளியே இருந்து வாயில எவ்வளவு வேணா கம்பு சுத்தலாம், ஆனா நேரடியா நம்ம போய் அவங்க கூட நின்னுக்கிட்டு கம்பு சுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா இருக்காரு. அதன் காரணமா தான் கூட்டணியில சேராததுனாலதான் பிஜேபி சீமானோட சின்னத்தை முடக்கு. ஒரு பக்கம் நாம் தமிழருக்கு நெருக்கடி கொடுக்குது, ஒரு பக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நெருக்கடி கொடுக்குது, இன்னொரு பக்கம் பாரிவேந்தர் ஐஜேகே கூட்டணி, ஜான் பாண்டியன், சரத்குமார், இந்த மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் நெருக்கடி கொடுத்து தன்னோட இணைக்குது. பல பேரை பிஜேபியை கட்சியை ரெண்டா மூணா உடைச்சி தனித்தனியா நிக்க வைக்குது.
ஏன் இந்த மாதிரி பிஜேபி பண்ணணும்? சீமான் பிஜேபிக்கு தான் ஹெல்ப் பண்றாருன்னா பிஜேபி சீமானுக்கு சின்னத்தை கொடுத்துருக்கலாமே, அவர் ஓட்டை பிரிப்பார் இல்ல அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். சீமானோட இலக்கு அப்படிங்கிறது அதிமுக கிடையாது, சீமானோட இலக்கு அப்படிங்கிறது காங்கிரஸும் கிடையாது. சீமானோட இலக்கு அப்படிங்கிறது பிஜேபிக்கு தீவிர எதிரியான திமுக தான். திமுகவை வீழ்த்தணும், பிஜேபியை எப்படியாவது ரெண்டாவது இடத்துல ஆஹ் தமிழ்நாட்டுல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியும் தங்களை தமிழ்நாடு தொடர்ந்து பல காலமா அவமானப்படுத்திட்டு வருது, நம்ம ஜீரோ சீட்ல இருக்கோம், நோட்டாவை தாண்டாத கட்சின்னு கிண்டல் பண்றாங்க, நாடாளுமன்றத்துல தமிழ்நாடை சுட்டி காட்டி ராகுல் காந்தி பிஜேபி அசிங்கப்படுத்துறாரு, மற்ற கட்சி எம்பிக்கள் மற்ற மாநில எம்பிக்களும் தமிழ்நாடை சுட்டி காட்டி உங்களால தமிழ்நாட்டுல ஒரு சீட்டு ஜெயிக்க உங்களுக்கு துப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு பிஜேபியை அவமானப்படுத்துறாங்க நாடாளுமன்றத்துல அப்படின்னு சொல்லிட்டு பிஜே பிஜேபி வந்து தமிழ்நாடை தன்னோட தன்மானத்துக்கு சவாலான ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு எப்படியாவது தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா தமிழ்நாட்டை குறி வச்சு இயங்குது பிஜேபி. அதனாலதான் தேர்தல் தேதியை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு நாலு தடவை, அஞ்சு தடவை தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி ட்ரிப்பு டூர் வந்து போற மாதிரி போயிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி ட்ரிப் அடிச்சு தமிழ்நாட்டுல எப்படியாவது ரெண்டாவது பெரிய சக்தியா வந்துடணும், அதனால அதிமுக கூட எந்த பெரிய கட்சியும் கூட்டணி வைக்க கூடாது, அவங்கள பலவீனப்படுத்தணும், கொஞ்சம் கொஞ்ச நெஞ்ச இளைஞர்களை தான் பக்கம் வச்சிருக்கிற சீமான பலவீனப்படுத்தணும். அதாவது அதிமுக ஒரு பக்கம் முடக்கிறது, சீமான ஒரு பக்கம் முடக்கிறது, மற்ற சின்ன சின்ன குட்டி குட்டி கட்சிகளெல்லாம் தான் கூட இணைச்சுக்கிட்டு இவங்களெல்லாம், அதாவது தான் பெரியாளா நான் தான் நிறைய ஓட்டு வாங்கி பெரியாளா காட்டுறது ஒரு விதம், இவங்களையெல்லாம் ஓட்டு வாங்க விடாம அவங்களோட ஓட்டுக்களை எல்லாம் சிதைச்சி அதன் மூலமா தன்னை ரெண்டாவது பெரிய கட்சியாவோ மூணாவது பெரிய கட்சியாவோ தமிழ்நாட்டுல அடையாளப்படுத்தி காட்டிடணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட பிஜேபி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. பிஜேபியோட ஒரே இலக்கு தமிழ்நாட்டோட ம மற்ற மாநில கட்சிகளை முதல்ல அழிச்சிட்டு தன்னை ஒரு பெரும் சக்தியா காட்டிக்கிட்டு அதுக்கடுத்து திமுகவை எதிர்த்து அழிக்கணும் அப்படிங்கிறதான் பிஜேபியோட மிக மிகப்பெரிய திட்டமா, அந்த செயல் திட்டமா வச்சுதான் அவங்க இந்த தேர்தலை அணுகிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி கூட இருக்கிற இந்த எந்த கட்சிகளோட ஆதரவாளரா நீங்க இருந்தாலும் கூட இப்போ இந்த தேர்தல்ல நீங்க உங்க கட்சியை தோக்கடிச்சா மட்டும்தான், நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவரா இருந்தாலும் நீங்க ஜாதி உணர்வோட இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியை தோக்கடிக்கிறத உங்க இலக்கா கொண்டு செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் உங்க கட்சியான உங்களுக்கான கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியே இந்த தேர்தலுக்கு அப்புறம் உயிரோட இருக்கும். நீங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி ஆதரவாளரான தம்பியா இருந்தீங்கன்னா கூட உங்க சீமானண்ணனை நாம் தமிழர் கட்சியை இந்த தேர்தலில் படுமோசமா தோல்வி அடைய வச்சு பிஜேபியை படுமோசமா தோல்வி அடைய வச்சா மட்டும்தான் இந்த தேர்தலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி உயிர் போட இருக்கும். நீங்க விரும்புற இந்த மாநில கட்சியை உங்க கட்சியை நிஜமாவே நீங்க அக்கறை கொண்டு காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னாலும் கூட அதுக்கு பிஜேபி மிக பெரும் அளவுல தோல்வியை சந்திக்கணும். இல்லைன்னா இந்த தேர்தலுக்கு அப்புறம் இந்த எந்த கட்சியும் உயிர் போட இருக்காது, பிஜேபியில கரைஞ்சி காணாம போயிடும். அதுதான் பிஜேபியோட செயல் திட்டம். இப்போ சீமான் அண்ணன் விஷயத்துக்கு வருவோம். சின்ன விஷயத்துக்கு சின்னத்தை அறிமுகப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. பின்னாடி சீமான் அண்ணன் தம்பியோட போன்ல இருந்து ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரிங்டோன் வருது. ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை வருது. அண்ணன் ஏற்கனவே ரத்த கொதிப்புல இருக்காரு. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எவன்டா ரிங்டோன் வச்சிருக்கிறவன் சொல்லிட்டு செம்ம காண்டாயிட்டாரு நம்ம சீமான் அண்ணன். ஏன்னா அவருக்கு அந்த மைக் சின்னம் கிடைச்சிருக்கிறதுல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது நெகட்டிவா தான் பாக்குறாரு. அதை ஒரு நான் தனக்கு ஆதரவான ஒரு சின்னம், அதை ஈஸியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடலாம் அப்படின்லாம் கருதல. ஏன்பா ரொம்ப நல்ல சின்னம், ஈஸியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மைக்குங்கிறது சும்மா பேசும்போது காட்டி காட்டியே ஓட்டு கேட்டுடலாம். அப்புறம் ஏன் சீமான் அண்ணன் மைக் சின்னத்தை தனக்கு சாதகமான ஒரு சின்னமா அதை கருதல அப்படின்னு சொல்லி சொன்னா, சீமான் அண்ணன் மைக் சின்னம் தனக்கு அறிவிச்ச பிறகும் கூட தனக்கு ஒரு கப்பல் சின்னமோ மயில் சின்னமோ இல்ல தீக்குச்சி சின்னமோ இந்த மாதிரி சின்னங்களை தான் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு வேண்டுகோள் வச்சுக்கிட்டு இருந்தார். விவசாய சின்னம் மறுக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட, மைக் சின்னம் அறிவிச்சதுக்கு அப்புறம் கூட இந்த சின்னங்களை கேட்டுக்கிட்டு இருந்தார். ஏன் அப்படின்னா தீக்குச்சின்னா பாரு, எங்களை எங்களை சீண்டுனா நாங்கள் கொழுந்து விட்டு எரிவோம், நாங்கள் கொளுத்தி போட்டா புரட்சி வெடிக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி தீக்குச்சியை காட்டி சொல்லி கொண்டு போய் சேர்த்துடலாம். புலி சின்னம்னா பாரு, தேர்தல் ஆணையத்துக்கே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு நாங்க யாருக்காக இருக்கோம், நாங்க தான் மேதகு அவர்களோட பிள்ளைகள், அவரோட சின்னமே எங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பாசிட்டிவா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துடலாம் அப்படின்னும், ஒருவேளை மயில் சின்னம் கிடைச்சிச்சுன்னா பாரு என்னோட முப்பாட்டனோட முருகனோட வாகனமே எனக்கு கிடைச்சிருக்கு, வேற எங்களை யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது. மைக் சின்னத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா சீமான் அண்ணன் எதையா இருந்தாலும் தமிழ்ல பேசி பழகினவர், தமிழ்ல சொல்லுவார், அதை தன்னோட அடையாளமா மாத்திக்கிட்டவர், அந்த மாதிரி காமிச்சுக்கிட்டவர். அப்போ மைக் மைக்குன்னு சொன்னாதான் மக்கள்கிட்ட போய் சேருமே தவிர ஒலி வாங்கி ஒலி வாங்கி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா டக்குன்னு போய் ரிசீவ் ஆகாது மக்கள்கிட்ட, அது மூளைக்குள்ள போய் உட்காராது அந்த சின்னம். இவரு மைக்குன்னு சொன்னா போய் சேர்ந்துடும், ஒலி வாங்கி அப்படின்னு சொல்லி சொன்னா சேராது. அதனாலதான் மயில் சின்னத்துக்கோ தீக்குச்சி சின்னத்துக்கோ புலி சின்னத்துக்கோ இந்த மாதிரி போராடிட்டு இருந்தார். கிடைக்கல, வேற வழியே இல்லை, மைக் சின்னம் தான் அப்படின்னு நம்ம அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அப்புறம் பிரச்சார மேடையில போய் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு திராவிட கட்சிகள் நம்ம மொழி அழிச்சிருச்சு, ஒரு காலத்துல நம்ம எல்லாம் தமிழ் தான் பேசிக்கிட்டு இருந்தோம், தூய தமிழ்ல பேசிக்கிட்டு இருந்தோம், இந்தியா முழுக்க ஆசியா கண்டம் முழுக்க தமிழ் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி கதையை ஆரம்பிச்சு, இன்னைக்கு என் சின்னத்தை உங்ககிட்ட தமிழ்ல சொன்னா கூட யாருக்கும் போய் சேராது, ஒளி வா ஒலி வாங்கின்னு சொன்னா உங்க யாருக்கும் பெருசா வந்து சேராது, அப்போ நான் இதை ஆங்கிலத்துல தான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிளேட்டை திருப்பி போடுறார். அதாவது தான் இனிமே அதை மைக்குன்னு தான் சொல்ல போறேன் அப்படிங்கிறதுக்காக ஒரு கதையை ரெடி பண்ணிட்டார். இனிமே அவர் மேடையில ஒளி வாங்கின்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்க்காதீங்க, மைக்குன்னு தான் சொல்வார். எதையா இருந்தாலும் தமிழ்லயே பேசின அண்ணன் இனிமே மைக்க மைக்குன்னு இங்கிலீஷ்ல தான் சொல்ல போறாரு, ஒளி வாங்கின்னு சொல்ல மாட்டார். ஏன்னா அதுக்கு ஒரு கதையை முன்னாடியே சொல்லிட்டார். இதுதான் அவரோட சிக்கலா இருந்துச்சு. அதுக்கு ஒரு கதையை ரெடி பண்ணி அந்த ரூட்டை கிளியர் பண்ணிக்கிட்டார். மூச்சுக்கு முந்நூறு தடவை சின்னம் எங்களோட அடையாளம் இல்லை, திமுக காலங்காலமா உதயசூரியனை வச்சு சின்னத்தை மனசுல பதிய வச்சு ஓட்டு வாங்குது, அதிமுக ரெட்டையிலை பதிய வச்சு ஓட்டு வாங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அண்ணன் சீமானு சின்னத்தை முக்கியத்துவமா கருதுல என்னதான் முக்கியமா கருதி மக்கள் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்ற சீமான் அண்ணன் தன்னோட முழு முயற்சியையும் விவசாய சின்னத்தை வாங்க போராடுறார். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் விவசாய சின்னத்துக்காக போராடுறார். சின்னம் அடையாளம் இல்லை, சீமான் தான் அடையாளம்னா சின்னத்துக்கு ஏன் சீமான் அண்ணன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்? அப்படி விவசாய சின்னம் மறுக்கப்பட்டது பிறகும் கூட தனக்கு தீக்குச்சி சின்னம் வேணும், புலி சின்னம் வேணும், மயில் சின்னம் வேணும் அப்படின்னா மக்களுக்கு ஏற்கனவே உள்ள ஏதோ ஒரு நம்பிக்கையோட அந்த நம்பிக்கையோட நம்பிக்கையா தங்களோட சின்னத்தையும் கலந்து அவங்க மூளையில பதிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற எண்ணம் சீமானுக்கு இருக்குன்னு தானே அர்த்தம். தான் சின்னத்தை நம்பல கொள்கையை நம்புறேன் அப்படிங்கிறவங்க எந்த சின்னம் கிடைச்சாலும் போட்டு எண்ணம் இல்லை அவர் வாதப்படி நம்ம பார்த்தா. அப்போ மக்கள் மத்தியில இருக்கிற நம்பிக்கையோட நம்பிக்கையா அவங்க அவங்க கிட்ட இருக்கிற ஏற்கனவே உள்ள உணர்வை தனக்கான வாக்கா மாத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில தானே சீமான் செயல்படுறாரு. அப்போ மற்ற கட்சிகளோட சின்னத்தை கேள்வி எழுப்புற எந்த அருகதையும் சீமானுக்கு இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நம்மளால வர முடியுதா இல்லையா? அது மட்டும் இல்லாம சீமான் அண்ணன் கட்சியில வேட்பாளரா அறிவிச்சிருக்க ரெண்டு மூணு பேருக்கு தமிழே படிக்க தெரியல. கேட்டா கென்யாவில் படிச்சாங்க, கொரியாவில் படிச்சாங்க, அங்க படிச்சாங்க, இங்க படிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் காரணம் திராவிட கட்சி தான் அப்படிங்கிறார். அண்ணாமலை ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி வெயில் கோயம்புத்தூர்ல கூடுதலா அடிக்கிறதுக்கு, அங்க வெக்கையா இருக்கிறதுக்கு திராவிட கட்சி தான் காரணங்கிறார். இங்க சீமானோட வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளருக்கு தமிழ் படிக்க தெரியலனா அதுக்கும் காரணம் திராவிட கட்சி தாங்கிறார். சீமான் வீட்டு பிள்ளைங்க ரெண்டு பேரும் இங்கிலீஷ் மீடியம்ல படிக்க வைக்கிறாராம் அவங்க பசங்க ரெண்டு பேரையும், அதுக்கும் காரணம் திராவிட கட்சி தானா? என்னடா டே இதெல்லாம் ஒரு நியாயம் வேணாமா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இவங்க தான் சொல்லுவாங்க, எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானே அப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டுக்கிட்டு இருப்பார் சீமான் அண்ணன். தமிழனா இருந்தாலும் வேற எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் எந்த நாட்டுல வாழ்றாங்களோ அந்த மொழியில் தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் உணர்வு இருக்கலாம், தமிழை விடாம பிடிச்சிருக்கலாம், இருந்தாலும் அங்க பேசுறது, பழகுறது, போறது, வர்றது எல்லாமே எந்த மொழியா இருக்கோ அதுதான் அவங்களுக்கு தொடர்ந்து பேசி பழகி அதுதான் ரொம்ப சரளமா வரும். அவங்க அதை விட்டுறக்கூடாதுன்னு பிடிச்சி வேணா படிச்சு கற்றுக் கொடுத்து அவங்க குடும்பங்கள் அந்த மாதிரி இருக்கலாமே தவிர மற்றபடி அங்கே வாழ்ற இடங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த மொழி அவங்களுக்கு அமையும். அது சீமானோட வேட்பாளருக்கு தமிழ் தெரியாதது காரணமும் அதுதான். அவர் வெளிநாட்டுல நல்லா வசதியா அங்க படிச்சு அங்கேயே வளர்ந்து அப்படி இருந்திருக்காரு, அதனால அவருக்கு தமிழ் தெரியல. அதை நம்ம பெரிய குத்தமா சொல்லலை. நாம் தமிழர் கட்சி தான் அந்த விமர்சனத்தையும் நம்மளை வைக்க தூண்டுது. நீங்க சொல்றதானே, ஏன் த தமிழ் தெரியாத வெளிநாட்டுல படிச்சு படி படிச்ச ஒருத்தர் இங்க கட்சியில கள வேலை செய்யாத, பிரச்சாரம் பண்ணாத, போஸ்டர் ஒட்டாத, தீவிரமா உங்க கூட ஆதரவா இருக்காத, உங்களுக்கு ஹோட்டல்ல புக் பண்ண ரூம் புக் பண்ணி தராத, இந்த மாதிரி வேலைகள்லாம் உங்களுக்கு கூட இருந்து செய்யாத ஆளை கொண்டு வந்து டைரக்டா வேட்பாளரா நிறுத்துறீங்க. அந்த தொகுதியில வேற யாருமே உங்களுக்கு கட்சியில் இல்லையா? வேட்பாளரா நிக்க வைக்க முடியாதா?
தமிழ் தெரியாத ஒரு ஆளை தான் நிக்க வைக்கணுமா? ஒருத்தர் மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் மூணு பேரும். நாம் தமிழர் கட்சியோட யோகியதையை நீங்களா பாத்துக்குங்க. அவரு இங்கிலீஷ் மீடியம்ல அவங்க பசங்களை படிக்க வைப்பாராம், அதுக்கு காரணம் திராவிட கட்சியா. ஏன்னா இங்க பள்ளிகளே இல்லையா, தமிழ் மீடியம்ல படிக்க வைக்க பள்ளிகளே இல்லையா. நீங்க தான் எல்லாத்தையும் அரசு துறையில பண்ணணுங்கிறீங்களே, எத்தனை அரசு பள்ளிகள் இருக்கு, போய் சேருங்க. கலெக்டர் அரசு பள்ளியில தன் குழந்தையை சேர்த்தாருன்னு செய்தி வருது. ஒரு போலீஸ்கார உயர் அதிகாரி த ப குழந்தைய அரசு பள்ளியில சேர்த்தாருன்னு செய்தி வருது. அண்ணன் சீமான் அண்ணன் சுய தன்னாட்சி பேசுறவரு, தற்சார்பு பேசுறவரு, தன்னோட குழந்தைய அரசு பள்ளியில சேர்த்தாரு, எடுத்துக்காட்டா இருக்காருன்னு சொல்லி செய்தி வரட்டும். அண்ணனோட ஒரு கட்சி தலைவரோட குழந்தை அரசு பள்ளியில இருக்குன்னா அந்த அரசு பள்ளியோட தரமே மேம்படும், ஆசிரியர்கள்லாம் ரொம்ப கவனமா இருப்பாங்க, பேசு பொருள் ஆயிடும், ஏதாவது எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி உங்க ரெண்டு குழந்தைங்கள்னால அந்த அரசு பள்ளியில படிக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் இன்னும் தரமான கல்வி கிடைக்கும்ல, நீங்க செஞ்சிருக்கலாம்ல. நீங்க உங்க புள்ளைய அரசு அரசு பள்ளியில படிக்க வைக்காம தனியார் பள்ளியில, அதிலும் ஆங்கில வழி கல்வியில படிக்க வைப்பீங்க. அதுக்கு காரணம் திராவிட கட்சின்பீங்க. என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க நாங்க கேனா பசங்க இருக்கோம் அப்படிதானே? அவங்க பிள்ளைங்களை இங்கிலீஷ் மீடியம்ல படிக்க வச்சுட்டு வீட்டுல தமிழ் சொல்லி கொடுப்பாங்களாம், தமிழ் படிக்க வைப்பாங்களாம். என்னென்ன சொல்றான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதை நீங்க கே இதை நீங்க இன்னொரு இடத்துல கூட கேட்டிருக்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க அன்புமணி அவங்களோட மகள்கள் மகள்கள் வந்து அவங்களுக்கும் கேட்டா நாங்க வீட்டுல தமிழ் சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் ராமதாஸ் அவர்கள் நினைக்கிறேன். அந்த மாதிரி அதே போல அன்புமணியோட அவங்க மகள்களுக்கு ஏன் தமிழ்ல பேர் இல்லைன்னா அது அதுக்கும் பதில் கிடையாது. மற்றவங்களுக்கெல்லாம் நீங்க தமிழ்ல கட்சிக்காரங்க தமிழ்ல உங்க பசங்களுக்கு பேர் வச்சா நாங்க ஐயாயிரம் தருவோம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அவங்க வீட்டுல பசங்களுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ தமிழ் பேர் கிடையாது. ஊருக்கு மட்டும்தான் உபதேசம். நீங்க நாம் தமிழர் கட்சியையோ பாட்டாளி மக்கள் கட்சியையோ பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே மாடல் தான். கிட்டத்தட்ட சீமான் செயல்படுத்துறது பாட்டாளி மக்கள் கட்சியோட மாடல் தான். தலைமை ஒன்னாத்தான் இருக்கணும். அந்த தலைமையை தாண்டி வேற யாரும் கட்சியில வெளியே பெரிய முகங்களா தெரிஞ்சிடக்கூடாது. அவங்க கிட்ட கட்சி போற மாதிரியோ இல்லை அவங்க பின்னாடி கூட்டம் சேர்ற மாதிரியோ யாரும் இருந்துடக்கூடாது. அப்படி இருந்தா அவங்கள இம்மிடியட்டா கட்சியை விட்டு தூக்கிடணும். அதே போல கொள்கை பேசுறது, வசனம் பேசுறது மற்ற ஊருக்கு உபதேசம் தானே தவிர தனக்கு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப டி ரொம்ப சரியா பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் ஒரே பாதையில பயணிக்குது. N T K is equal to P M K is equal to R S S அங்க போய் முடியுது இது மூணும். உண்மையிலேயே இப்படி விமர்சனம் வைக்கிற நாம யாருமே இந்த கட்சிகளுக்கு எதிராக இல்லை. உன்ன நமக்கு தமிழ்நாட்டில் அதிமுக இடத்தை ரீஃபில் பண்ண உண்மையிலேயே வலுவான ஒரு எதிர்கட்சி வேணும். அது நம்ம மாநில கட்சியா இருக்கணும். திமுகவை எதிர்க்கிற வலுவான ஒரு எதிர்ப்பு கட்சி, எதிர்கட்சி வேணும் நமக்கு. அப்படி இருந்தாதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இங்க ஆரோக்கியமான கொள்கை ரீதியான மக்கள் நலத்திட்டங்கள்ல வலுவான போட்டி ஏற்படும் போதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் முன்னேற்றங்கள் வேகமா கிடைக்கும், இன்னும் நல்லது வேகமா நடக்கும். நாம பிஜேபியே எதிர்த்துக்கிட்டு அவங்க கிட்ட எலும்பு துண்டு வாங்குற கட்சிகளையே எதிர்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு இங்க ஜனநாயகத்தை காப்பாத்துறதே மிக பெரும் போராட்டமா இருக்கும். வளர்ச்சியில கவனம் செலுத்த முடியாது. அப்போ நமக்கு ஒரு வலுவான மாநில கட்சி, இன்னொரு எதிர்கட்சி வேணும் நமக்கு. கொள்கைவாதிகளையும் இன்னும் இருக்கிற நேர்மையான சில கட்சிகளை ஒன்றிணைச்சு ஒரு வலுவான மாநில கட்சியை உருவாக்க வேண்டியது தமிழ் மக்களாகிய நம்மளோட கடமை, இளைஞர்களாகிய நம்மளோட கடமை. அப்பதான் தமிழ்நாடு இன்னும் வளர்ச்சி பாதையை நோக்கி நகரும். இல்லைன்னா ஒரு நோட்டாவை கூட தாண்டாத கட்சி தமிழ்நாட்டுல தலைமை பொறுப்பேற்று முப்பது முப்பத்தஞ்சு வருஷ கட்சி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து சீட்டு ஒதுக்கி கொடுக்குறான். எப்படி முடியும்? இன்னைக்கு பிஜேபி கூட்டணியில கொஞ்சமாச்சு தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு கட்சி இருக்குன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அவங்க தான் பிஜேபிக்கு சீட்டு பிரிச்சு கொடுத்துருக்கணுமே தவிர பிஜேபி பிரிச்சு கொடுக்குற சீட்டை பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கியிருக்க கூடாது. அப்போ எந்த அளவுக்கு கட்சிகள் ஒடுக்கப்பட்டிருக்கு, சிதைக்கப்பட்டிருக்கு பிஜேபினால அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நாம விரும்புற கட்சியே உயிர்ப்போட இருக்கணும்னா பிஜேபியை தொடர்ச்சி எறிகிற வேலையை பண்ணணும். தொடர்ந்து களமாடுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.